நாங்க இப்ப நினைக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, கோண்டாவில் பலாலி ரோட்ல இருந்து KK road பக்கமாக செல்லும்போது அரசடி பிள்ளையார் கோயில் அருகாமையில தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். அதுல இருந்து ஒரு 300-400 மீட்டர், அதாவது பிரதேச வைத்தியசாலை கோண்டாவில் அதில் இருந்து 300-400 மீட்டர் தூரத்தில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த காணியை தான் நாங்கள் இப்போ பார்க்க இருக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த ரோட்ல இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100-150 மீட்டர் செல்லைக்கு இடது கை பக்கம் பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இடது கை பக்கம் திரும்பினோன்னா குளக்கரை வீதி என்று போர்ட் போட்டிருக்குது. அந்த குளக்கரை வீதியால் திரும்பினோன்னா உடனே வலது கை பக்கம் ஒரு முடக்கு ஒன்று திரும்புது. அந்த முடக்கால திரும்பினோன்னா திருப்பி இடது கை பக்கம் ஒரு பெரிய 12 அடி பாதையோட ஒரு லேன் ஒன்று இறங்குது. அதுல தான் இந்த காணி மூன்றாவது காணியா இருக்குது. அந்த காணியை தான் நாங்கள் இப்போ பார்க்க போறோம். பார்த்தீங்கன்னா சொன்னா இதுல எந்த ஒன்று ரெண்டு மூன்றாவது காணி மூன்று பக்கம் மதிலோட இருக்குது. ஒரு பக்கம் தகரம் அடிக்கப்பட்டிருக்கு. அதோட முகப்பு பார்த்தீங்கன்னா சொன்னா கேட் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த காணியின் ஆவணங்கள் யாவும் சரியான முறையில் காணப்படுது. பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய அகலப்பாதையோட மூன்று பக்கம் மதிலோட ஒரு பக்கம் தகரம் அடிக்கப்பட்டு காணப்படுற இந்த காணி ஒரு பரப்பு அவங்க சொல்ற விலை 60 லட்சம். ரெண்டு பரப்பு விற்பனைக்கு இருக்கிறது. இந்த காணியின் ஆவணங்கள் யாவும் சரியான முறையில காணப்படுகின்றது. இந்த காணியை நீங்க வாங்க விரும்பினீங்கன்னு சொன்னா இந்த திரையில தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு உங்களுக்கு நீங்க வந்து இந்த காணியை பார்த்து கொள்ள முடியும். அதோட காணியின் ஆவணங்களை வாங்கி நீங்கள் செக் பண்ணி கொள்ள முடியும். அதோட இந்த காணியை வாங்கி கொள்ள முடியும். மேலதிக தொடர்புகளுக்கு இந்த திரையில தெரிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.